Hi friends, welcome to our YouTube channel. இன்றைக்கி அதலக்கால நம்ம வத்தல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த அதலக்கால வத்தல் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நமக்கு தேவையான அளவுக்கு அதலக்காய் எடுத்துக்கோங்க. அதை ஒரு ரெண்டு தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஏன்னா அதில் தூசு மண்ணெல்லாம் இருக்கும். அதெல்லாம் போகிற மாதிரி நல்லா ரெண்டு தண்ணியில் கழுவி எடுத்து ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இந்த அதலக்காவை இனிமேல் நம்ம அப்படியே வந்து வத்தல் போட்டுடலாம். பொரியல், குழம்பு இந்த மாதிரி பண்ணுறதா இருந்தால் தான் முன்னாடியும் பின்னாடியும் இருக்கிற காம்புகளை வந்து நம்ம நீக்கணும். இந்த வத்தலுக்கு நம்ம அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கோங்க. நிறையா தண்ணி விட்டுறாதீங்க. கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு நம்ம கழுவுன அதலக்காய் வெல்லத்தையும் இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் இதை வந்து நம்ம ஒரு கொதி வர வரைக்கும் மட்டும் கொதிக்க வச்சுருங்க. ரொம்ப கொதிச்சிடக்கூடாது. கொதிச்சுட்டா அதலக்காய் வந்து ரொம்ப சாஃப்ட்ன்றதுனால சீக்கிரமாக குழஞ்சி போயிடும். இப்படி ஃபஸ்ட்டு ஒரு கொதி வந்த உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த அதலக்காவை அப்படியே ஒரு பாத்திரத்தில் போட்டு வடிச்சிருங்க. தண்ணியும் உடனே வடிச்சிடணும். சூடான தண்ணியிலையும் ரொம்ப நேரம் வச்சுருந்தா அது அதலக்காய் வந்து ரொம்ப குழஞ்சி ஒன்றுமே இல்லாமல் போயிடும். அதனால அதை வடிச்சிட்டு இப்படி ஒரு தட்டில் நம்ம மாற்றிடலாம். இப்போ அதலக்காய் வந்து ஒரு தட்டில் போட்டுட்டு ஒன்றுக்கு மேலே ஒன்று இல்லாமல் தனித்தனியாக இருக்கிற மாதிரி போட்டுட்டு இந்த அதலக்காவை காய வச்சிடலாம். நல்ல வெயிலில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாள் வரைக்கும் நம்ம காய வச்சு எடுத்துடலாம். இந்த அதலக்காவை நம்ம மோர்லெல்லாம் ஊற வைக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் தேவையில்லை. நம்ம சீனியாரக்க வத்தல், கத்திரி வத்தல்லாம் எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான் எங்கள் வீட்டில் சீனியாரக்க வத்தல், கத்திரி வத்தல் எல்லாமே இந்த மாதிரி தண்ணியில் போட்டு உப்பு கொஞ்சம் போட்டு அதை அவிச்சு எடுத்து வெயிலில் காய வச்சிடுறாங்க. அதே மாதிரி தான் நானும் அதலக்காய் வத்தல் செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம வச்சுட்டு வெயிலில் நல்லா காய வச்சிடணுங்க. கா இந்த மாதிரி சலசலப்பு சவுண்டு வர்ற வரைக்கும் காய வச்சு எடுத்துட்டிங்கன்னா அதலக்காய் வத்தல் ரெடி. இப்போ இதை நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்போனாலும் நம்ம அந்த வத்தலை எடுத்து பொரிச்சிக்கலாம். இந்த அதலக்காய் வத்தல் வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பாகற்காய் வந்து எந்த அளவுக்கு நல்லதோ அதே மாதிரி தான் இந்த அதலக்காய் வத்தலும். நான் ஏன் இதை வத்தலாக போட்டேன்னா, நிறைய கிடைக்கும் போது நம்ம கொஞ்சம் தான் நம்ம கூட்டு, பொரியல், குழம்பு அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட முடியும். மற்ற இது வந்து சீக்கிரமாக கெட்டு போயிடும், அதாவது அழுகி போயிடும்ன்றதுனால நான் இந்த மாதிரி டக்குன்னு வத்தலாக மாற்றி வச்சுக்கிட்டேன். நீங்களும் ஒரு தடவை அதலக்காய் கிடச்சிச்சின்னா இந்த மாதிரி வத்தல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you. Thank you for வாட்சிங்.